என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் சாய்ராம். வாழ்க்கையில் ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாம் எதிர்பார்த்தது ஒரு நிகழ்ச்சி நமக்கு நடந்தது. 2026ஆம் ஆண்டு நம்ம ஆண்டு நல்ல ஆண்டாக இருக்கணும். 2025 நாம் கடக்க போகிறோம். எண்டில், அதாவது முடிவில் இருக்கிறோம். அப்போ 2026ஆம் ஆண்டு நல்ல ஆண்டாக அமையணும். அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிருக்கும் போது பாபா போன வருஷம் நமக்கு 2025 டைரி கொடுத்த மாதிரி இந்த வருஷம் 2026வது டைரி தமிழில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு விஷயமே சாய்ராம், இந்த டைரி ஒவ்வொரு சாய் பக்தர்களுடைய கையிலே இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் எல்லா விஷயத்தையும் பாபா போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த பொறுமை, நம்பிக்கை, இந்த அட்டை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தமிழ் உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லாமே தெளிவாக இருக்குது. இது வருமா வராதான்னு ரொம்ப டவுட்டில் இருந்தேன். ஏன்னா போன வருஷம் வந்தது. போன வருஷத்துலேருந்து தான் தமிழில் அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடிலாம் தமிழில் அடித்ததில்லை, இங்கிலீஷில் இருக்கும். இதில் தமிழில் மட்டும் இல்லை, இங்கிலீஷ்லேயும் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ் இது ரெண்டுமே சேர்ந்தது தான் இந்த டைரி. நான் உடனே சீக்கிரம் கிடச்சா எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும், நம்ம வந்து அதை வாங்கி கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்னு நினச்சேன். அப்பா ஆசீர்வாதத்தோட நமக்கு நேற்று நைட்டு தான் என் கையில் கிடச்சிது. பல சிரமங்களுக்கு இடையே கிடச்சிது. ஏன்னா இதை வாங்கிறதுக்கு நான் என் கையில் காசு இல்லை. நான் அதுக்கப்புறமா ஒருத்தர்கிட்ட ரெடி பண்ணி அதுக்கப்புறமா தான் கொடுத்தேன். ஏன்னா நான் ஒரு 100 டைரி வாங்கினேன். இந்த 100 டைரி பார்த்தீங்கன்னா அவங்க விலை போட்டது 90 ரூபா. இந்த டைரியோட விலை அவங்க விலை 90 ரூபா. ஆனால் டிரான்ஸ்போர்ட் மட்டும் எனக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு சார். டைரி விலை 90 ரூபா தான். அந்த டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, அதுக்கே 3000 ரூபாய் ஆயிடுச்சு. ஏன்னா பஸ்ஸில் தான் போடுவாங்களாம். ஹைதராபாத் வந்து ஹைதராபாத்லேருந்து நமக்கு சென்னைக்கு வந்தது. நான் சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டிக்கு எடுத்துன்னு வரதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 3000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு. எல்லாமே இது நான் சில ஏற்பாடுகள் பண்ணி தான் வாங்கினேன். ஏன்னா நம்மளுடைய சாய் பக்தர்களுக்கு இது போய் சேரணும். கிட்டத்தட்ட 9 ஒரு 12,000க்கு மேலே ஆயிடுச்சு, 12,000 ஆயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி நம்ம இதை வாங்கிட்டோம். இது எல்லாருக்கும் கொடுப்பதற்காக. ஏன்னா இந்த சச்சரிதம் மாதிரி, இது சச்சரிதம் மாதிரி அவ்வளோ வெயிட்டு, உண்மையிலே நல்ல வெயிட்டாக இருக்குது. 2026ஆம் ஆண்டு இந்த டைரி உங்களுக்கு யாருக்காவது தேவை என்றால் இதை பற்றி நீங்கள் உள்ள பார்த்தீங்கன்னா இதில் ஆரத்தி இருக்குது, 108 அஷ்டோத்திரம் இருக்குது, அப்புறம் எப்படி சீரடிக்கு போனால் எங்கெங்கே தங்குறது எல்லா டீட்டெயிலும் அவங்களே தமிழ்லேயே கொடுத்துட்டாங்க. நம்ம இதுலேருந்து எந்தெந்த வெப்சைட்டில் போகணும், எங்கே போய் ரூம் எடுத்து தங்கணும், அந்த ரூமுக்கு எவ்வளவு காசு, நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எல்லா டீட்டெயிலுமே வந்து இந்த உள்ள அந்த சச்சரிதத்தில் இருக்குது, எல்லாமே இருக்குது உள்ள. இந்த சச்சரிதம் டைரியில் இருக்குது. இதை வச்சிங்கன்னா நீங்கள் சீரடிக்கு தனியாகவே போகலாம், இங்கேருந்து ஆன்லைனில் எல்லாத்தையும் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதை பற்றி முழுமையான டைரியில் இந்த டைரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பெரிய நன்றியாக சொல்லலாம். இந்த டைரி யாருக்காவது வேணும்னா இப்பயே பதிவு பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி 100 தான். ஏன்னா என்கிட்ட காசு இருந்தது அவ்வளோதான். நான் நிறைய வாங்கலாம்னு பார்த்தேன், ஆனால் காசு இருந்தது என்கிட்ட அவ்வளோதான் இருந்தது. அதனால தான் நான் 100 ஆர்டர் பண்ணி அதே 12,000 ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா 3000 செலவு போய் வாங்கிறதுக்கு இவ்வளோ செலவு வச்சு யாருக்காவது இந்த டைரி உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ சாய்ராம் நீங்கள் கேட்பீங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், 90 ரூபா இது டைரி விலை. அதுக்கப்புறம் நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியாக அது 3000 ரூபா. இது எல்லாம் சேர்த்து தான் நான் இதை கணக்கு சொல்ல முடியும். அதேமாரி கொரியர் சார்ஜ் இது எவ்வளோ ஆகும்னு தெரியல. ஏன்னா வெயிட்டு சச்சரித்தை விட நல்லா வெயிட்டாக இருக்குது சாய்ராம். சச்சரித்தை வெயிட்டு நான் அதிகபட்சமாக நம்ம சச்சரிதமே அப்படி தான் அனுப்புறது எல்லாருக்குமே. சென்னையாக இருந்தால் இந்த டைரி வந்து 250 ரூபாய்க்குள்ளே வரும். சென்னையை தாண்டிட்டா 300 ரூபா இருக்கும். அதுவும் நான் கொரியர் இன்னும் அனுப்பலை, அனுப்பும் போது தான் அவங்க விலை சொல்லுவாங்க. இதை நான் உத்தேசமான விலை சொல்கிறேன். நான் 250 ரூபா சென்னைக்குள்ளே இருந்தால், இல்லை சென்னை கும்மிடிப்பூண்டி இந்த திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ளே இருந்தால் அதிகபட்சமாக இது 250 ரூபா வரும். சென்னையை தாண்டி இப்போ மதுரை, திருச்சி அங்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து 300 ரூபா ஆகும். அதர் ஸ்டேட்டுனா 350 ரூபா ஆகும். கேரளா, கர்நாடகா, பெங்களூர், மகாராஷ்டிராவில் நம்மக்கிட்ட வாங்க போகிறது இல்லைன்னா அவங்க தமிழ் தான். மற்ற யாருக்காவது எங்கேயாவது வேணும்னா 350 ரூபாய்க்கு ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா அங்கே கொரியர் சார்ஜ் இன்னும் அதிகமாகும். இதுதான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச விலை நிர்ணயம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இந்த டைரி யாருக்காவது வேணும்னா கீழே வர வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா எவ்வளோ கொரியர் சார்ஜு அதை நியூ இயர்க்குள்ளே எல்லாருக்கும் கொடுத்துடலாம். அதே போல் 100க்கு மேலே ஆர்டர் வந்துருச்சுன்னா திருப்பி நான் வாங்கணும். அதை சீக்கிரமாக முடிஞ்சிச்சுன்னா திருப்பி எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட 2026ஆம் ஆண்டு இந்த டைரி உங்கள் வீட்டில் இருந்து உங்களை நல்லா வழிகாட்டியாக இருந்து இந்த அடுத்த ஆண்டு நல்ல ஆண்டாக கழிக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். வெறும் டைரி மட்டும் அனுப்ப மாட்டோம் சார். பாபாவோட உதி ப்ளஸ் பாபாவோட 2 பேக்கெட், நம்ம துவாரகமையோட பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி 2 ஃபோட்டோ, இது எல்லாத்தையும் தான் வச்சு அனுப்புவோம். இது எல்லாம் சேர்த்து தான் நான் சொன்ன அந்த அமௌண்ட்டுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். உண்மையிலேயே நான் இதை வாங்கணும்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். பல தடைகளை மீறி அப்பா இந்த டைரி என் கையில் கொடுத்துருக்காரு. அதேமாரி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறது சாய்ராம். ஓம் சாய்ராம்.